எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணியே விடுங்க. தைப்பொங்கலுக்கு இதை செய்தாலே போதும், வீட்டில் எப்பொழுதும் நல்ல வழி பிறக்கும், குடும்பம் செல்வ செழிப்போடு கடன் இல்லாமல் மேல் நோக்கி செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பழமொழி. அதனால தான் அந்த தை பொங்கல் அன்னைக்கு இதெல்லாம் நம்ம செய்யறது. முதல்ல இந்த மார்கழி மாதம் வந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம், அழகாக கோலம் போட்டு தெருவில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து 4 மணிக்கு எழுந்திருக்கிறது, 5 மணிக்கு கூட எழுந்திருக்கலாம். 4 to 5:30 6:30 6 மணி வரைக்குமே பிரம்ம முகூர்த்தம் தான். 3 மணிலேருந்து கூட ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நீங்கள் எழுந்து அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டு, இனிமே பாருங்களேன் இந்த ஒரு 4-5 நாளைக்கு கலர் கோலமாகும். கலர் கலராக கோலம் போடுவோம். நாளையில் போகிக்கு, நாளைக்கு இல்லை போகி திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்குது. திங்கக்கிழமை போகி, மறுநாள் செவ்வாய்க்கிழமையில் பொங்கல் வருது. இந்த பொங்கல் அன்னைக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை மறக்காமல் செஞ்சுக்கிட்டு வந்தாலே போதுங்க, நம்மளுக்கு கண்டிப்பாக கடன் இல்லாமல் நல்ல வசதி வாய்ப்போடு நோய் நொடி இல்லாமல் அருமையான மேல் நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை, குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும். அதனால தான் பொங்கலுக்கு எல்லாருமே யாருமே இதை செய்யலைனா கூட ஒரு சிலர் ஒரு ஒரு மாதிரி பொங்கல் வைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை பார்த்து சூரிய பொங்கல்னு வைப்பாங்க. காலை நேரத்தில் சூரியன் உதயம் ஆகிறதுக்கும் கோலம் போட்டு தண்ணி தெளித்து சாணம் தெளித்து போடுறவங்க உண்டு. சாணம் இப்போல்லாம் நம்மளுக்கு கிடைக்கலன்றதுக்காக சூரிய உதயத்தப்ப அந்த நேரத்தில் பொங்கல் வைக்கிறவங்க உண்டு. அது வழி வழியாக செய்கிறவங்க மொட்டை மாடியில் போய் கூட மாடியில் அழகாக கோலம் போட்டு அங்கே பொங்கல் வச்சு வணங்குறவங்க உண்டு. அதுலேயே சரிம்மா எங்களுக்கு அதெல்லாம் நாங்கள் பழக்கம் இல்லைம்மா, நான் வீட்டில் தான் செய்வோம் அப்படின்னா முக்கியமாக தலை வாசப்படியிலேருந்து ஆரம்பிச்சிருங்க. வாசப்படியில் நல்லா ஒரு பன்னீர் கலந்த தண்ணியால் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது. மாவிலை தோரணம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எந்த வீட்டிலலாம் மாவிலை தோரணம் இருக்குதோ அந்த வீட்டிலலாம் மகாலட்சுமியோட முழு அம்சம், அதுவும் நிலைவாசப்படியில். அதுக்கப்புறம் இந்த வாழை மரம் கட்டுறதெல்லாம் அது உங்களுடைய விருப்பம். இப்போ சின்ன சின்ன வாழைக்கன்று கிடைக்குது, அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் கட்டுறீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம், அது கட்டலாம்.
அடுத்தது மாக்கொத்து எங்கே வைக்கணுமா? உங்களுக்கு அந்த வாழை இலை தோரணம் கட்ட தெரியலனா கூட மாங்கொத்தா ஒரு கொத்து மாங்கொத்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பொங்கலுக்கு நிலைவாசப்படியில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அது நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, செல்வ செழிப்பு நம்ம குடும்பத்துக்கு உண்டாக்கும். அடுத்தது பூஜை அறை. பூஜை அறையிலையும் அதே மாதிரி தான் அந்த மாங்கொத்து வைக்கிறது, பூ போடுறது, புதுசாக நிலைவாசப்படிக்கும் அதே மாதிரி தான். முடிஞ்சால் உங்களால் பூ வாங்கிட்டு வந்து கட்டி போடுங்க மாலை மாதிரி, அதுவும் ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த பொங்கலுக்குன்னு தான் நிறைய பேர் என்ன சமையல் எப்படி செய்யணும் அப்படின்றது என்னென்ன நம்ம முக்கியமாக அன்றைக்கி வாங்குவோம் பார்த்தீங்களா? கரும்பு. ஏன்னா அந்த வருடம் முழுவதும் இனிப்பான செய்தியை இனிப்பாக நம்ம அந்த தை பிறந்தா வழி பிறக்கும், தையிலேருந்து அடுத்த தை கூட வச்சுக்குவோமே, இப்போ ஜனவரி மாதம் அதை கூட நம்ம கணக்கு வச்சுக்குவோம். இந்த வருடம் முழுவதும் நமக்கு இனிப்பான செய்தியை நமக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு கரும்பு வாங்கி வைக்கிறவங்க உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொங்கல், சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் நீங்கள் செய்யும் பொழுது அது எப்படின்னா நம்ம கொஞ்சம் தான் அரிசி போடுவோம், கொஞ்சம் பருப்பு போடுவோம். ஆனால் அது எவ்வளோ பொங்கி அது பொங்கி வர வரைக்கும் பால் கொஞ்சம் ஊற்றணும். முக்கியமாக பால் ஊற்றுனீங்கன்னா தான் அந்த அந்த நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா அந்த பானை, அது பொங்கி மேல் கொண்டு வழியும் இல்லைங்களா. அப்போ தான் வந்து பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து எல்லாரும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறது வழக்கமாக வச்சுருப்போம். நிறைய பேர் வீட்டில் அந்த மாதிரி நாங்கள் செய்யறது இல்லாமா, நான் குக்கர்லேயே பொங்கல் வச்சிடுறோமான்னா அதுவும் உங்களோட விருப்பம். அதுவும் நான் இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணுன்றது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரை பொங்கல் செய்யுங்க வீட்டில். அன்னைய தினம் எது செய்யலனாலும் சர்க்கரை பொங்கல், அதை கூட உளுந்து வடை. இந்த உளுந்து வடை என்பது உளுந்து கொஞ்சமாக தான் நம்ம ஊற வைப்போம். அது ஊறி மிஷின் நம்ம மிக்சியில் அரைக்கிறீங்களோ கிரைண்டரில் அரைக்கிறோம், நல்ல மாவு நல்லா பந்து போல் வரும். அதை எடுத்து அது கூட வெங்காயம் போட்டு எல்லாம் நம்ம போட்டு வடை சுட்டு ஒரு அந்த உளுந்து வடை தான் அன்னைய தினத்தில் நீங்கள் தெய்வத்துக்கு அந்த நம்ம சுவாமிக்கு சூரிய பகவானை கும்பிட்றதுனாலும் சரி, உங்களுடைய வீட்டு தெய்வம் கும்பிட்றதுனாலும் சரி, எல்லாத்துக்குமே அந்த உளுந்து வடை ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த பொங்கல், சர்க்கரை பொங்கல் என்பது பொங்கலோ பொங்கல்ன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீங்கள் குக்கரில் வைக்கிறத விடவே இந்த ஒரு தரம் ஒரு புது சொம்பு இதுக்குன்னு ஒரு சின்ன பாத்திரம் மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு அதில் பொங்கல் வச்சாலும் ரொம்ப நல்லது. அதை பொங்கல் வழியுதுங்களா. ஒரு சிலர் இப்போ என்ன பொங்கல் முடிஞ்சோடனே நிறைய பிள்ளைங்க என்கிட்ட கேட்பீங்க. என்ன கேட்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா என்னுடைய பொங்கல் வந்து கிழக்கு நோக்கி வழிஞ்சுதுமா, வடக்கு நோக்கி வழிஞ்சுதுமா, பொங்கி வழியும் இல்லைங்களா, அதை வந்து அதில் என்ன சகுனம் பார்ப்பாங்க. கிழக்கு நோக்கி பொங்கி வழியும் போது கிழக்கு நோக்கி வழிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது, வடக்கு நோக்கி வழிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி அதில் சகுனம் பார்க்குறவங்க இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் இந்த பொங்கலுக்கெல்லாம் சகுனம் பார்க்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கல்யாணம் பண்ண போகிறோம், திருமணம் பண்ண போகிறோம், அந்த நேரத்தில் போய் நம்ம குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வைப்போம். அந்த நேரத்தில் நீங்கள் சகுனம் பாருங்கள், தவறு கிடையாது, ஓகேங்களா? அடுத்தது இந்த பொங்கல் வச்சிடுறோம், சரிம்மா. அப்புறம் என்ன வாங்குறோம் முக்கியமாக நல்லா ஞாபகம் படுத்தி பாருங்க, மஞ்சள் கொத்து. இந்த மஞ்சள் கொத்து என்பது சில பேர் இஞ்சியும் சேர்ந்து வாங்குவாங்க. இது ரெண்டுமே நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணக்கூடியது. அந்த மஞ்சள் கொத்தை அந்த பானை மேலே சுடு கட்டுவோம், அழகாக மாலை மாதிரி கட்டுவோம். இஞ்சி கொத்தையும் அதே மாதிரி தான் கட்டி சாமி பூஜை அறையில் வச்சு நம்ம வணங்குவோம். அந்த பானையோடு நீங்கள் எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வைங்க. இது வரைக்கும் அசைவம் சமைக்காத பாத்திரமாக இருக்கணும், நல்ல பாத்திரமாக இருக்கணும். அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி அறையில் பூஜை அறையில் வச்சு வணங்குங்க. நல்லது மட்டுமே நடக்கும். அன்னைய தினம் என்ன சமையல் செய்யலாம்? சாம்பார் வைங்க, சாம்பார் வைக்கலாம். நம்ம வடை சுடுறோம், அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், கூட்டு, மோர், இதெல்லாம் செய்யுங்க. அப்பளம் முக்கியமாக செய்யுங்க. ஏன்னா அப்பளம் பொரித்து வைக்கிறது எல்லாமே, இது எல்லாமே இந்த வாசனை. சில பேர் அந்த இப்போ பாயாசம் வைக்கணும்னு அவசியம் இல்லைன்னா சக்கரை பொங்கல் பண்ணிடுறோம். அந்த சக்கரை பொங்கலில் ஏலக்காய் மணம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும். அந்த ஏலக்காய் மணம் அடிக்க அடிக்க நம்ம வீட்டில் நல்லது மட்டுமே நடக்குங்க. பணம் வந்து எப்போவுமே பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. நம்மளுக்கு பணம் நல்லா பெருகும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வோம். நம்ம இந்த சூரிய பகவானை நீங்கள் வேண்டனீங்கனாலே நிஜமாக சொல்கிறேங்க, வேலைக்கான அதிபதி அவர், பணத்துக்கான அதிபதி அவர், காசுக்கான அதிபதி சந்திரன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு வேலை கிடைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக பணம் எல்லாமே நம்மளுக்கு சேர்ந்து வந்துடும் இல்லைங்களா? அந்த விதத்தில் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அன்றைய தினம் மறக்காமல் நான் சொல்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு பானை, இல்லை நீங்கள் மண்பானையில் வைக்க ஆசையாக இருக்குமா வைங்க, சில்வர் பானையிலே நான் வைக்கிறேம்மா அதுவே எனக்கு சந்தோஷம், அதுலேயும் வைங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அந்த நல்ல சில்வர் பானையில் வச்சு அதை நான் சொன்ன மாதிரி மஞ்சள் கண்டிப்பாக மஞ்சள் கொத்து வாங்குங்க. பொங்கலை நல்லா நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன். இந்த வீடியோ இது வரைக்கும் இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.